வணக்கம், நான் உங்கள் நாகா ரியல் எஸ்டேட். கரூர் மாவட்டம் 6 ஏக்கர் விவசாய நிலம், அருமையான செம்மண் பூமி இடங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடம். சேங்கலுக்கு பக்கத்தில் இருக்குது. கரூர் மாவட்டம் சேங்கலுக்கு பக்கத்தில் இடம் இருக்குது. அருமையான செம்மண் பூமிங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கும், ஏதாவது கம்பெனி பர்பஸ் பண்ணுறதுக்கும், விவசாயம் பண்ணுறதுக்கு தோட்டம், அருமையான தோட்டம் உருவாக்கலாங்க. இடம் வெறும் இடம்தாங்க. நம்ம பார்த்துட்ருக்கிற இடம் எங்கேன்னு இருக்குங்கன்னா, கரூர் மாவட்டம் சேங்கல் பக்கத்தில் இருக்குங்க. பக்கத்தில் வீடுங்க, தோட்டம் எல்லாமே பக்கத்தில் இருக்குதுங்க. ஒரு சைடு கம்பி வேலி வந்துடுங்க. ரெண்டு மூணு சைடு மட்டும்தாங்க கம்பி வேலி போடுற மாதிரி வருங்க. ஒரு சைடு ஃபுல்லாகவே கம்பி வேலி இருக்குங்க. அருமையான செம்மண் பூமிங்க இடம். கரூர்லேருந்து ஒரு 30-35 கிலோமீட்ரு வருங்க இடத்துக்கு. விலை அனுசரித்து பண்ணிக்கலாங்க. அந்த ஏரியா மார்க்கெட் எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு அனுசரித்து பேசிக்கலாங்க. இடம் அருமையான செம்மண் பூமிங்க. மண் ரோடு பேஸுங்க. இடம் இருக்கிறதுன்னா பஞ்சாயத்து ரோடு, மண் ரோடு பேஸ். ஒரு சைடு கம்பி வேலி இருக்குதுங்க. அதான் தோட்டங்க. அந்த சைடுங்க கம்பி வேலி இருக்கிறது. இதாங்க இடம், கிழமையில் இடங்க. ரோடு பேஸ் 300 அடி வருங்க. பஞ்சாயத்து ரோடுங்க. பஞ்சாயத்து ரோடு பேஸு 300 அடி வருங்க இடத்துக்கு. தோட்டம் ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி கட்டி ஒரு கெஸ்ட் ஹவுஸ் கட்டுறதுக்கு அருமையான இடங்க. நம்ம சேனலை அடிக்கடி ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ அடிக்கடி வரும்.